நான் உங்கள் Banu Achi பேசுகிறேன். கேரளா ஸ்டைலில் பிரியாணி ஆக்கலாண்டுங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றி சிக்கனை அதில் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு பிரியாணி பவுட்ரு போட்டு 2 ஸ்பூனு மிளகாய்த்தூள் போட்டு உப்பு போட்டு இந்த மாதிரி அதை கொதிக்கணுங்க. கொஞ்சம் வினிகரும் ஊற்றிக்கின்னு இங்கே பாட்டு வெங்காயம் மருவுன்னு ஒரு சட்டியில் வச்சு நம்ம இந்த மாதிரி அரிசியும் ஊற வச்சுக்குவோம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அது பாட்டு நல்லா அந்த கோழி நல்லா வேவணுங்க. கோழியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சோண்டு நான் ஃப்ரை பண்ணி ஆனியன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கின்னு, நான் அதில் வேறு இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன்னா அதனால் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கின்னு. இது சோளக்கருதுங்க, ஸ்வீட்டு கார்ன் சோளம். கொஞ்சம் இந்த மாதிரி சீவி வச்சுக்கின்னு தக்காளி 2 இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணதும் இதை நம்ம இந்த சட்டியில் கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. அங்கே பாட்டு சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்களேன், பிள்ளைங்களும் விரும்புவாங்க, பெரியவங்களும் விரும்புவாங்க. இதாங்க பிரியாணி பவுட்ரு. நான் பெரிய வீடியோலும் போட்டிருக்கேன். தண்ணி வந்து நான் 2.5 கப்பு அரிசி போட்டேன், 5 கப்பு தண்ணி ஊற்றுனேன். தயிர் வேறு ஊற்றிருக்கேன் இல்லையா, அரை டம்ளரு, அதனால் நான் தண்ணி 4 கப்பு தான் ஊற்றினேன். கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ்லாம் போட்டுக்கின்னு இதில் சால்ட்டும் போட்டுக்கணுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சேரிங்கில் இருக்கும்போது இந்த மாதிரி தான் குவைத்தில் அந்த சிஸ்டர் செய்வாங்க. மல்லி புதினாலாம் போட்டுக்கின்னு ஊற வச்ச ரைஸை அதில் கொட்டிக்கலாம். ஊற வச்ச ரைஸ் அதில் நல்லா கொட்டி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி பார்த்தா தான் நான் போடுற வீடியோலாம் வரும். பெரிய வீடியோலாம் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். இந்த பிரியாணி பவுட்ரு தாங்க. இதால் 2 ஸ்பூன் போடுவேன். மசாலாவில் 2 ஸ்பூன் போட்டுட்டேன் கோழியில். இதில் 1 ஸ்பூன் போட்டுக்கணுங்க. நீங்கள் ஒருத்தரை செஞ்சு பாருங்களேன், மசாலா இல்லாத நல்ல பிரியாணியாக இருக்கும். மசாலா வேணும்னாக்கா நம்ம மசாலாவோட நம்மளுக்கு எடுத்துக்கலாம், பிள்ளைங்களுக்கு மசாலா இல்லாமல் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஸ்வீட் கார்ன் சோளம்லாம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஏதாவது தவறுகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ டம்மில் போட்டுருவோம். 10 நிமிஷத்தில் டம்மு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம அங்கே நல்லா கிரேவி மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி அது மேலே வச்சுருந்தேங்க. நம்ம அந்த சிக்கனை அந்த கிரேவியோடு அதில் வைக்கணும். இப்படி தாங்க இது செய்வாங்க கேரளாவில். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க வச்சிடணும் மசாலாவோட. அது ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி நம்ம சாப்பாடை வச்சோன்னு வச்சுங்க, வேறு லெவலில் இருக்கும். சரி டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்களேன், நான் இப்போ தான் என் பசங்களுக்கு வச்சு கொடுத்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தா இதையே தாங்க செய்வீங்க. ஒன்று ஒன்றா இருக்குது பாருங்கள். இது பாஸ்மதி ரைஸு 333, நல்லா வாசமாக இருக்கும் இந்த ரைஸு. நான் வந்து இந்த அரிசி ஆனால் நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் லூஸில் உள்ளது தாங்க வாங்குவேன். லூஸில் உள்ள அரிசி 333ன்னு கேட்டால் எங்கே வேணாலும் கிடைக்குங்க இந்த ரைஸு. இந்த மாதிரி மேலே வந்து ஆனியனை போட்டுக்கலாம், ஃப்ரை பண்ண ஆனியனை, நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.